அந்த சந்தேகம் சிவசுப்ரமணியத்து மேலே இல்லை, கோபால் மேலே அந்த சந்தேகம் அவருக்கு இருந்தது.
இல்லை, இருந்துட்டு தான் இருந்தது. ஓஹோ.
காட்டி கொடுக்கறதுக்கான வேலையை செஞ்சான், பணத்தை திருடினா, நம்ம கேட்கும்போது நமக்கு உதவி பண்ணல, இந்த நா நாகப்பாவை கழட்டி தப்ப வச்சுது, இது எல்லாமே இந்த சந்தேகமெல்லாம் அவர் மேலே இருந்தது.
ம் ம் இருந்தது.
அதனால தான் கெட்ட வார்த்தையிலேருந்து நாக்க பல்லுக்கு நர நரன்னு கடிச்சார்.
ஓஹோ.
ஆனால் போயிருந்தாலும் வெளியே வந்திருக்க மாட்டார் தலைவர்.
இப்போ இந்த ஓஹோ இப்போ தேவராஜ் தேவராஜ் ட்ரேடர் அவரை வந்து அவர் தான் இந்த தும்கல் சம்பவத்தில் கடைசியை காட்டி கொடுத்தவர்னு சிவசுப்பிரமணியன் இது பண்ணும்போது.
தலைவர்னா இல்லை, அவர் தேவராஜ் அதை சொல்கிறார்.
ஓஹோ.
ஏன்னா கடைசி பதிமூணாம் தேதி ஏதோ ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி
இல்லை, மறுபடியும் அவர் பல்ட்டி நான் சொல்லாதெல்லாம் வேற மாதிரி போட்டார் சிவசுப்பிரமணியன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து என்னன்னு?
இல்லை, அவரே சொல்கிறாருங்க. அவர் சிவசுப்ரமணியம் போடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வே மற்ற சேனலில் சொல்லும்போது பதிமூணாம் தேதி பதினெட்டாம் தேதி கொல்லப்படுறாரு, பதிமூணாம் தேதி நானும் கொளத்தூர் மணியும் சந்திச்சேன்றதை அவரே சொல்கிறார்.
ம் ம் சரி சொல்கிறாரு.
இப்போ அஞ்சு நாள் தான் அவர் சொ நேரம் டைம் வரையும் சொல்கிறார்.
அஞ்சு நாள் டிஃபரன்ஸ் தான்.
அதை நான் அவர் அண்ணன் கொளத்தூர் மணிக்கிட்டே நான் கேட்டேன்.
ம் ம் ம்
கேட்கும்போது அவரு சொன்னார், ஆமாங்க கடைசி அந்த ஏரியாவில் சந்தித்தோம், இறுதி நாட்களில் சந்தித்தேன், ஆனால் தேதி எனக்கு நினைவில்லைன்ட்டார்.
ம் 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 ம்
ஆனால் சந்திச்சிருக்காங்க, அது உண்மைதான், அது அவரே சொல்கிறார். அதில் வெள்ளத்துறை ஒரு முறை உள்ள கூப்பிட்டு போயிருக்காரு.
வெள்ளத்துறை இவரே தேவராஜ்.
ஆ செந்தாமரை கண்ணு விஜயகுமாரும் வெள்ளத்துறை கூப்பிட்டு போக சொல்லியிருக்காங்க.
ம் ம்
வெள்ளத்துறைன்னு தெரியாது அவருக்கு. கூப்பிட்டு போனேன், போயிட்டு ஏன்னா அவருக்கு தெரியாது உண்மை, veerappan எந்த இடத்துல இருக்காருன்றது தேவராஜுக்கு தெரியாது, ஐயந்துறைக்கு தான் தெரியும்.
ம் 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 ம்
அப்போ இவர் தெரிஞ்சிருந்து ஒரு வேளை இவர் கூட்டிட்டு போயிருந்தா இவரும் சேர்ந்து சேர்த்திருப்பார், சுட்டிருப்பாங்க, தேவராஜையும் சேர்த்து தான் கொண்டு இருப்பாங்க.
சரி. யாரு? தேவராஜ். ம்
ஏன்னா வெள்ளத்துறை வந்து கழுத்தில் துப்பாக்கி மாட்டிருந்தாராம், ஏதோ நவீன இயந்திரங்கள் க துப்பாக்கி மாட்டியிருக்காரு, கையெறி வெடி குண்டெல்லாம் வச்சுருந்துருக்காரு.
ஆஹா.
போகும்போது இவர் காடு பூரா அலையிறாங்க. அலைஞ்சிட்டு ஒரு இடத்துல சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க காட்டில். அந்த வழியாக வராங்க. யாருன்னா நாங்கள் இப்போ மாடு பார்க்க வந்தோன்ட்டு சொல்லிட்டு வராங்க. ஒரு இடத்துல போயிட்டு பாறையில் தவறி விழுந்துடுறாரு வெ வெள்ளத்துறை.
ம் ம்
அப்போ தவறி விழுந்துடுது, கிரானைட்லாம் உருண்டு போய்க்குது. அப்போ தான் போய் எடுத்துகிட்டு சொல்லி நான் யாருன்னு தெரியுமான்னு தேவராஜிக்கிட்ட கே என்னை கேட்டார். அப்போ தான் சொன்னார், நான் வெள்ளத்துறை என்கவுண்டர் பேசுகிற வெள்ளத்துறைன்னு சொன்னார், எனக்கு கை காலெல்லாம் ஆடி போச்சு அப்படின்னு அவரே சொல்கிறாரு.
ம் ஓ, யார் தேவராஜா சொல்.
இப்போ இவ்வளோ தேவராஜே அவர் அவராக தான் சொல்கிறார், நாம எதுவும் இது சொல்லலை, அவரே சொல்கிறார்.
ம் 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 ம்
இந்த இந்த சம்பவங்கள்லாம் அஞ்சு நாளைக்கு முன்னே சந்திச்சுது, இவர் இது பண்ணது, இது எல்லாம் சொல்கிறாரு. தே வெள்ளைத்துறை கூப்பிட்டு போனது, இடையில பாண்டி போலீஸ் வந்து அவரை மிரட்டி வச்சிருந்தது எல்லாமே சொல்கிறாரு. அப்போ ஒரு நிர்பந்தத்தில் இவங்க எல்லாருமே மாட்டியிருக்காங்க.
இப்போ
அவர் சொல்கிறது கடைசியில் அவங்க சொந்தக்காரர் தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு தேவராஜி அதிலேருந்து கல அவங்கள சார்ஜ் பண்ணிட்டு இவர் ஒதுங்குறாரு.
ம் கண்டுக்கு பார்க்குறேன்.
அது கடைசியில் என்ன நடந்ததுன்றது இன்னும் கொஞ்சம் நாள்ல யாராவது ஒருத்தர் வழியாக வரும்.
ம் சொல்லு. இப்போ என்னதான் இது சொன்ன உங்களோட அசம்ஷன் என்ன? இதில் என்ன நடந்திருக்கு? veerappan இற இறப்பில் என்ன இது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் அவரை வந்து சண்டை போட்டெல்லாம் இவங்க பிடிக்க முடியாதுங்க.
ம்
எந்த வழியிலையும் அவங்க நெருங்கியெல்லாம் முடியாது. அதனால இவங்க உறவினர்களை ஒரு குறிப்பிட்ட பேரை வேற யாரையும் அவங்க அனுமதிக்கலை. குறிப்பிட்ட ஒரு அந்த இதை மட்டும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்யுங்கன்னு சுதந்திரம் அனுமதிச்சிருக்காங்க. அவங்க மேலே பெரிய அளவுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு அவங்கள இது பண்ணியிருக்காங்க. ஏதோ மயக்க அடைய வச்சு தான் அவங்கள எடுத்துட்டு இப்போ பக்கம் இருந்தால் சுட்டிருக்காங்க. பக்கம் இருந்து சுட்டு சித்திரவதை பண்ணி ஏதோ ஒரு நாள் வச்சிருக்கலாம், ஒரு நாள் வச்சிருக்கலாம்.
ம். இப்போது மோரில் விஷம் வச்சாங்க, தயிரில் விஷம் வச்சாங்க, இந்த கதையெல்லாம் சொல்கிறது விஷம் கிடையாது.
விஷமெல்லாம் இல்லை, விஷமெல்லாம் கிடையாது, மயக்கம் அடைய வச்சுருக்காங்க.
ம். ஓ, அப்போ ஏறத்தாழ சிவசுப்ரமணியம் சொல்கிறது ஃபி ஃபிட் ஆகுது, கிட்ட கிட்டத்தட்ட நெருங்க.
சிவசுப்ரமணியன் சொல்கிறது மயக்கன்றது ஒத்துக்கிற விஷயம்தான். ஆனால் வெடிச்சாங்க ஒரு ஏழு. ஏன்னா நாங்கள் தேவராஜ் ஒன்று ஒன்று சொல்கிறார், கடைசியாக ரொம்ப தடுமாட்டத்தில் இருந்தார், தடி பிடிச்சிட்டு இருந்தார், கண்ணு தெரியல அப்படின்றார்.
ம். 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 ம்.
நாங்கள் ஆகஸ்ட் நாலாம் தேதி பார்க்குறோம், அக்டோபர் பதினெட்டாம் தேதி கொல்லப்படுறாரு.
ம். ம்.
ரொம்ப தெளிவாக இருந்தார்.
ம்.
இரவு நேரங்களில் கொஞ்சம் அவருக்கு நடமாட்டத்தில் கொஞ்சம் தடுமாட்டம் இருந்தால் தவிர சுத்தமாக முடியாதனால நடமாட முடியாத நிலைமையில இருந்தார் அப்படின்ற அளவுக்கெல்லாம் இல்லை. நல்லா தெளிவாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக தான் இருந்தார்.
ம். இல்லை, நம்ம நான் பத்திரிக்கையாளர்னா நாகப்பா கடத்தலும் போது, கடத்தலுக்கு பின்னாடி ஒரு செய்தி எழுதும்போது மாலைக்கண் வீரப்பன் நாகப்பாவை கடத்தியது எப்படின்னு ஒரு ஸ்டோரி குமுதம் ரிப்போர்ட்டரில் வருது. அப்போவே நமக்கான எனக்கான சோர்ஸ் வந்து வீரப்பனுக்கு கண் பார்வை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே மங்கிடுது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதுக்கு தான் அவர் பொது மன்னிப்பு கேட்குறாரு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிகிட்டே இருந்தாங்க.
நீ சொல்கிறது இப்போ நீங்கள் இப்போ சொல்லி தான் எனக்கு இந்த விஷயமே இந்த பத்திரிகை அது எனக்கு அப்போ வந்து படித்ததாக கூட நினைவில்லை.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மை. இரவு நேரங்களில் தான் அவருக்கு அந்த தடுமாட்டம் கொஞ்சம் இருந்ததை தவிர அதுவும் முழுசாலாம் அந்த நடமு நடமாட முடியாத அளவுக்குலாம் இல்லை.
அது இல்லை இல்லை ஆனால் மாலைக்கண் வந்து அட்டாக்.
அது இரவு நேரங்கள்லாம் அந்த தடுமாற்றம் இருந்தது.
ம்.
அதுதான் சொன்னார் அவர். இவங்க வி விவேக் குழுவெல்லாம் விவேக் போயிருக்காரு, அவரே சொல்கிறாரு, அதை நான் சொல்ல, அவரே ஒரு புத்தகத்தில் பதிவு காணொலியிலே சொல்லியிருக்காரு.
ம். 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 ஆனால் நான் அன்னைக்கு எழுதும்போது அந்த மாலைக்கண் வீரப்பன் மாலைக்கண் வீரப்பன் நாகப்பாவை கடத்தியது எப்படி எழுதும்போது நீங்கள் சொல்லக்கூடிய கதிரவன் குமுதம் பத்திரிகையில் தான் இருக்கார். அதே சமயம் அந்த ரெண்டு செய்தி வரும்போது அவரும் அதை மறுக்கலை, கிட்டத்தட்ட அதுக்கான ஃபாலோஅப் செய்தி கூட அவர் கொடுக்கல. ஏன்னா எங்களுக்கு கொலிக்கு தானே, அதனால எனக்கு தெரியும். ஆனால் இது இதை பற்றின அடுத்த ஸ்டெப்புக்கு கூட அவங்க போகலை. ஒருவேளை வீரப்பனோ வீரப்பன் சார்ந்த சிவசுப்பிரமணியனோ ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால தனக்கு வம்பு வழக்குகள் வந்துருன்னு கூட கதிரவன் மாதிரியான நிருபர்கள் ஒதுங்கி இருந்திருக்கலாம். நம்மளுக்கு அதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரப்பன் என்கவுண்டருக்கு பின்னாடி, என்கவுண்டரா இல்லை அவங்க எப்படி கொல்லப்பட்டாருங்க தெரியல, அந்த நேரத்துலேயே அந்த செகண்ட்லேயே தெரிஞ்சது அவர் வந்து சுட்டு கொல்லப்படலை, என்கவுண்டரில் கொல்லப்படலைங்கிறது என்னை பொறுத்தளவு அது தெரிஞ்சுது. அதே சமயம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் முத்துலட்சுமி வந்து வடவள்ளியில் குடியிருந்ததாக பெரிய அளவில் செய்தி வந்துச்சு. வடவள்ளியில் அவங்க பிரியான ஒரு பொண்ணு கூட இவங்க வந்து நவீன உடைகள், அதாவது மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு சுத்தமாக அவங்களுடைய தோற்றமே மாறி இருந்த புகைப்படங்கள் எல்லாம் கூட வெளியே வந்துச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டையிலையோ காட்பாடியிலையோ அவங்க ஏதோ வீடு எடுத்து தங்கி இருந்ததாகவும் அங்கே போலீஸ் கட்டுப்பாட்டில் அவங்க இருந்ததாகவும் ஒரு தகவல் வந்து இதெல்லாம் அன்னைக்கு குமுதம் பத்திரிகையில் கூட பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு, எழுதி எழுதி வந்திருக்காது. அது திருவேங்கமலை சரவணன் மாதிரியான ஆளுகள்லாம் எழுதுனாங்க. அந்த விஷயங்கள் இப்போ வந்து இருபத்தி ஒரு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு இவ்வளோ விரிவாக பேசப்படும் போது அது ஒரு துளி கூட சிவசுப்ரமணியமோ கோபாலோ இன்னும் வேற இதுகளோ பண்ணுறது இல்லையா? அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லை, இதில் நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, நிறைய செய்திகள் ம
இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரியாங்கிற லேடி தான் வந்து முழுக்க முழுக்க இன்ஃபார்மராக இருந்ததாகவே வந்து அந்த அம்மாவுக்கு பத்து லட்சமா இருபது லட்சமா இவங்க கொல்லப்பட்டதுக்கு ஒவ்வொருத்தருக்கு தலைக்கு போட்டிங்கன்னா ஒரு கோடி ரூபா வரும், அதை செந்தாமரை கண்ணன் வாங்கி தர்றதா கூட சொல்லி அதை ஏமாத்தினதா கூட பின்னாடி யாரோ பேட்டியில் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அந்த நேரங்களில் பெரிய
இந்த விஷயங்கள்லாம் அங்கங்கே அங்கங்கே அப்படி மறைக்கப்படும் போது ஏறத்தாழ ஒரு தடவை நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளோட வக்கீல் அந்த இவங்க கிட்ட ஃபோனில் பேசும்போது கூட veerappan நாலு போலீஸ்காரங்களோட சுற்றி நின்றுட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்கார். அப்போது எனக்கு என்ன சந்தேகத்தில் வருதுன்னா, பொதுவாகவே இந்த மாதிரியான அது சாராய விற்பனையோ சந்தன கடத்தல் இதுவோ கடத்தலோ எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் எப்படி மக்கள்கிட்ட இருந்து போலீஸ் இன்ஃபார்மர்களை வந்து போலீஸ் உருவாக்குதோ அதே மாதிரி இப்படிப்பட்ட ஹீரோயிசம் இருக்கக்கூடியவங்க கிட்ட போலீஸு வந்து இன்ஃபார்மராக இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம், இல்லை போலீஸ் அவங்களுக்கு நிறைய தகவல் கொடுத்துருக்காங்க.
வீரப்பனுக்கு வந்து கூட ஐயா பாருங்க இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கா, இந்த அதிகாரி இப்படி பண்றா, இவன் இப்படி இருக்கா, போலீஸை வந்து துன்புறுத்துறதுன்னு சொல்லி வீரப்பனுக்கான இன்ஃபார்மர்னு கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க போலீஸ்லயே கூட.
இல்லை, போலீஸில் நடக்கிறதெல்லாம் அவர் தெரிஞ்சிருக்காரு, நிறைய செய்திகள் அவர் போயிருக்கார்.
அப்ப தெரிஞ்சிருக்குதுன்னா போலீஸில் இருக்கக்கூடிய
அவங்க வா இதில் வாக்கி டாக்கியில் பேசிக்கிறது வழி வழிமறிச்சு, ஏன்னா போலீஸே பாஸ்வேர்டில் தான் கோட்வேர்டில் பேசிக்கிற அளவுக்கு தான் இது ஒரு கட்டத்தில் செயல்பட்டுருக்கு.
அப்படின்னா நீங்க அது வெங்கடேச பண்ணையாரிலிருந்து ஈஸ்வரமூர்த்தி கள்ளச்சாராய இதுல ஸ்பிரிட்டு கடத்துறதுல இருந்த வரைக்கும் நீங்க எவ்வளோ பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் சாராய கடத்தல் மன்னன்லேருந்து ச போலீஸோட தொடர்பு இருக்கும்.
போலீஸோட தொடர்பு இருக்கும்,
போலீஸை பத்தின போலீஸே கொடுக்கு நல்ல போலீஸ்காரங்க நாலு பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை இவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்கக்கூடிய வீரப்பனுக்கு கண்டிப்பாக பத்து போலீஸ்காரரோ ஐம்பது போலீஸ்காரங்களோ இன்ஃபார்மராக இருந்திருப்பாங்க.
போலீஸே எல்லா செய்தியும் அவங்களுக்கு கொடுத்துருவான்.
அது பற்றி ஒரு துளி கூட இதில் பேசப்படுறது இல்லையே. கோபாலுக்கு தெரியாதா? சிவசுப்ரமணியனுக்கு தெரியாதா? கூசை முனியப்பன் எடுத்தவங்களுக்கு தெரியாதா? veerappan ஹண்டிங் எடுத்தவங்களுக்கு தெரியாதா? முத்துலட்சுமிக்கு தெரியாதா? எவ்வளவோ இதில் கேள்விங்க இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மாவோயிஸ்ட் இயக்கம் மாதிரியான ஆளுகளோடெல்லாம் தொடர்பு வச்சுருந்துருக்கீங்க, உங்களுக்கு இதெல்லாம் காதுக்கு வரலையா?
இல்லை, பல செய்திகள் அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அவங்க வாக்கி டாக்கி வழிமறித்து கேட்கறதுலேருந்து போலீஸ்காரங்க அவங்களுக்கு தகவல் சொல்கிறது வரையும் நிறைய செய்திகள்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் இருந்திருக்கு.
ம் ம்
அது சொல்லி சொல்லுவார்.
ம்.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த விஷயங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு veerappan இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு போலீஸ் தொந்தரவு வரலையா? பம்பு வழக்கு மறுபடியும் வரலையா?
இல்லை, அந்த நேரங்களில் எங்கள் மேலே கை வச்சிருந்தா அவங்க தப்பிச்சிருப்பாங்க.
ஓ
ஏன்னா எங்களோட தொடர்புகள் நாங்கள் போகிறது வரதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாமல் இருக்கவங்களாம் வாய்ப்பு இல்லை.
ஓஹோ,
ஏன்னா முழுக்க ஒவ்வொரு நடவடிக்கையும் அவங்க கண்காணிச்சிருக்காங்க போலீஸு.
யார்? போலீஸு. அப்போது நீங்கள் தொடர்பில் இருந்திருக்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு.
நாங்கள் போனது வந்தாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, நல்லா தெரிஞ்சிருக்கும்.
அவர் veerappan இறந்த பிறகு அத்தனை வழக்குகளையும் அது இருக்குதா இல்லையாங்கிற அளவுக்கு அப்படி மூடி விட்டுட்டாங்க.
மூ
அதே மாதிரி புதுசாக ஒருத்தரை பிடிக்கிறதோ
அது பிடிச்ச வேறு சிக்கலை உருவாக்குன்ற அந்த ஒரு இது இருக்கு, நெருக்கடி இருக்கு இல்லைங்க.
இருக்கு இருக்கு. அதனாலதான் வந்து மேல
இப்போ இவங்க உண்மையை சொல்லியிருந்தாங்களா? இப்போ இதை பற்றி அவங்க கை மற்றவங்க எல்லாத்தையும் தொடர்புல இருந்தவங்க மேலே தொந்தரவு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க சொன்ன கதைகளே பொய், முரண்பாடான கதைகள்.
இல்லை அது இல்லை. இன்னும் சொல்
விஜயகுமார் ஒரு கதையை சொல்கிறாரு, செந்தாமரைக்கண்ணன் ஒரு கதையை சொல்கிறாரு.
இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மேலே ஒரு வழக்கை போட்டு கொண்டுட்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணால் ஜட்ஜு கேட்குற கேள்விகளுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியாது, பழையது பூரா கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது இருக்குது. இந்த சிக்கல்னாலேயே வீரப்பனது வந்து ஊற்றி மூடிட்டாங்கன்னு சொல்லலாம்.
அது மொத்தத்துக்கு அவங்க ஊற்றி மூடியாச்சு, மொத்தத்துக்கு மறைச்சிட்டாங்க. இப்போ இவங்க சொல்கிற கதைகளே த வெவ்வேறையாக இருக்குது.
ம் ம்
ஒரே போலீஸு, ஒரே டீமில் இருந்தவங்க. விஜயகுமார் ஒன்று சொல்கிறாரு, செந்தாமரை ஒன்று சொல்கிறாரு. செந்தாமரை கண்ணன் ஒருத்தர் இலங்கைக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக விடுதலை புலிகள் மாதிரி போனோம், ஈழத்தமிழராக போயிட்டு அவருக்கு வெளியே கொண்டு வரதுக்கு வெள்ளை தூரம் தான் போனார் அப்படின்றாங்க.
ம்
இன்னொன்று கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்தோன்றாங்க. அதில் கண்ணெல்லாம் அந்த அளவுக்குலாம் அவருக்கு இல்லை.
ம்
அப்படி அது அந்த பேச்செல்லாம் நடந்திருக்கு.
ம் ம்
ஆப்ரேஷன் பற்றியெல்லாம் என்கிட்ட சொன்னதில்லை. விவேக் இவங்க போகும்போது சொல்லியிருக்காரு, டாக்டர் கூப்பிட்டு வாங்க, காட்டிலே வச்சு அறுவை சிகிச்சை பண்ணிடலாம் அப்படின்னு.
ம் ம்
இப்போ இந்த தோழர்கள் சொல்லியிருக்காங்க, காட்டில் இதெல்லாம் செய்ய முடியாது, வெயில் படக்கூடாது, தூசு படக்கூடாது, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதுமாரி ஒரு அறுவை சிகிச்சை அரங்கத்தில் வச்சு தான் இதை அறுவை சிகிச்சை பண்ண முடியும், காட்டிலெல்லாம் பண்ண முடியாதுங்க. வேணும்னா நாங்கள் பெருநகரத்தில் கூட்டிட்டு போய் வச்சு பண்ணுறோம், அப்படி உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை வேறு ஸ்டேட்டு கூட கூட்டிட்டு போகிறோம், இல்லை மகர மாநிலத்தில் வச்சு பண்ணுறோம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. அவர் ஏற்றுக்கல. ஏன்னா எந்த சூழ்நிலையும் நான் காட்டு விட்டு பிணமாக தான் வருவேனே தவிர காட்டு விட்டு வரமாட்டேன், வெளியெல்லாம் வருவேன்னு எந்த சூழ்நிலையும் அவர் சொல்லலை.
ம்.
அதுதான் சொல்லியிருக்கார். அப்படி வரணும்னா அவர் வந்திருப்பார். அப்படி
இதில் வேடிக்கை என்னென்னா, எங்கள் அப்பன் குதிரைக்குள் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இவங்களுடைய பேச்சுக்களை. எப்படி எப்படின்னு கேளுங்களேன்.
அதுதான்
மாலைக்கண் வீரப்பனுக்கு இருக்குதுன்னு அவர் ராஜ்குமார் கடத்தலுக்கு, நாகப்பா கடத்தலுக்கு பின்னாடி எழுதினப்ப அப்படி மாலைக்கண்ணெல்லாம் நோய் கிடையாது, அவருக்கு பார்வையெல்லாம் ரொம்ப சுத்தமாக தெரியுதுன்னு விவாதித்த இதே பத்திரிகை அரங்கம், இதே போலீஸ் அரங்கமெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு பாருங்க, அதே இந்த பக்கம் யுத்த குழு அவங்கவுங்க விவேக் மாதிரியானவங்க போயிட்டு ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ணுற அளவுக்கு கண்ணில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்குதுங்க.
கண்ணில் பிரச்சனை இருந்தது,
அப்போ அறுவை சிகிச்சை பண்ணுறதுன்னா அது நாட்டில் வச்சு தான் பண்ணணுங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது மாலை கண்ணோ வேற கண்ணோ ஏதோ ஒரு கண்ணு பிரச்சனை பெரிய அளவில் இருந்திருக்கு.
ஏதோ ஒரு கண்ணு பிரச்சனை இருந்தது, கண் பிரச்சனை இருந்தது. நாங்களே பார்த்துருக்கோம், இரவுல நடக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும்.
அந்த அந்த மாதிரியான ஒரு வீரப்பனை ஆம்புலன்ஸில் வச்சு சுட்டு கொல்ற மாதிரியான ஒரு இதை பண்ணுறதுல இந்த போலீஸுக்கு என்ன அனுகூலம் இருந்திருக்க முடியும்?
இல்லைங்க, இவங்க veerappan வந்து அப்புறம் தேடப்படுறவர், எதை செஞ்சாலும் யாருக்கிட்ட இருந்து பெரிய எதிர்ப்பு வந்துட போகிறதில்ல.
இன்னும் நான் ம் ம்
ஸோ இப்படி தான் நடந்து அறிவிச்சிட்டு போயிருக்கலாம். அது செந்தாமரை ஒரு கா பேட்டியில் சொல்கிறாரு, எப்படி கொன்னா என்னங்க, போ கொன்னது போலீஸ் தானே அப்படின்ட்டு முடிப்பார்.
ம்
அது சொல்லிட்டு போயிருக்கலாம்.
செந்தாமரைக்கண்ணன் செந்தாமரைக்கண்ணன் விஜயகுமார் விஜயகுமார் ப்ரெஸ் மீட்லேயே ஓப்பனாக சொன்னது, மடக்கி மடக்கி நிருபர்கள் ஃபஸ்ட்டு என்கவுண்டர் பண்ணிட்டு இவர் பெரிய ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
அதை விஜயகுமார் போலீஸ் ஆ
அப்போவே கேட்கும்போது மடக்கி மடக்கி கேள்வி எப்படியோ கொட்டினாச்சு இல்லை, அவ்வளோதான், அதுக்கு மட்டும் முடிச்சது முடிஞ்சது விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்கிறார்.
அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்கு இத்தனை கதை சொல்ல வேண்டியது இல்லையே. அதே மாதிரி இன்னொன்று, அவர் ஈழத்துக்கு இலங்கைக்கு விடுதலை புலிகிட்ட போகிறதுக்கு விரும்பினார், கொண்டு போகிற அதுக்கு தான் அந்த முயற்சியில் தான் வந்து மாட்டிக்கினார்.
அப்போ ஆமாம்
அப்படி தான் வந்து வண்டியில் வரக்குள்ள இப்போ பாப்பார்பட்டிக்கு வச்சு சுட்டோம் செவன்த் டே ஸ்கூலுக்கா அப்படின்ற கதையெல்லாம் சொல்கிறாங்க. அவர் ஈழத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, அது உண்மை.
ம்
இந்த கதையெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போலீஸுக்கு. அது தெரிஞ்ச கதையெல்லாம் அதான் ஒரு கதையாக சொல்ல முடியல, ரெண்டு கதையாக போகுது.
இல்லை ஏன்
ஈழத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு, குளத்தூர் மணி வழியாக தான் கேட்டிருக்காரு.
ம்
நான் இலங்கைக்கு போயிடுறேன், வீடு புலிகள் கிட்ட என்ன அனுப்பிச்சி வச்சிருங்க அப்படின்ட்டு அவருமே பேசியிருக்காரு.
ஓஹோ ஓ
அது அவர் ம குளத்தூர் மணி என்ன கேட்கும்போது ஆமாம் உண்மைதான் அப்படின்ட்டு சொன்னார்.
ஆனால் எந்த இடத்துலையும் வீ veerappan வந்து க பொது மன்னிப்பு போலீஸ் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வரவே இல்லை.
இல்லை, அது ஒரு கட்டம் வரையும் அந்த நம்பிக்கையை எப்படியாவது பொது மன்னிப்பு கொடுப்பாங்க, நம்மளை பொது மன்னிப்பு இல்லைனாலும் ஒரு குறைந்தபட்ச தண்டனையாவது அனுபவிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ற அந்த எண்ணமெல்லாம் இருந்திருக்கு, சரணடைகிற எண்ணம் இருந்திருக்கு.
அப்படின்னு யாருக்கிட்ட சரணடைகிறது?
அதுக்கான முயற்சி நடந்திருக்காரு.
போலீஸை நம்ப மாட்டார்ல, போலீஸை கடைசி வரைக்கும் நம்பல தானே.
ஆமாம், போலீஸ் அவர் துளியும் நம்பலை.
அப்போ போலீஸ் அல்லாத யாரோ உனக்கு பொது மன்னிப்பு வாங்கி தர்றேன், உன்னுடைய கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தர்றேன், உன்னை ஜனாதிபதி கிட்டவே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவரை வந்து முழுக்க முழுக்க நம்ப வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவமே நடந்திருக்கலாம்னு கூட எனக்கு தோணுது.
அது இல்லை, அப்படியெல்லாம் நம்புறவர் கிடையாது அவர்.
நம்புறது கிடையாது.
அந்த மாதிரி எல்லாம் நம்பி நம்புறவர் கிடையாது. அது ரொம்ப காட்டில் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாருங்க.
ம் ஓ
ஆனால் புலிகள் ஈழத்து இலங்கைக்கு போகிறது ஈழத்துக்கு போகிறதுன்றதை அவருக்கு கேட்டிருக்காரு.
ம்
அது இவருமே கே பேசியிருக்காங்க. இப்போ பிரபாகரன் பேசும்போது அவர் இந்திய அரசுக்கு எதிராக இருக்கிற யாரும் எங்களோட வேண்டான்ற மாதிரி தான் தவிர்த்திருக்காரு.
ம் இல்லை, இதில் கடைசி கட்டம்.
கடைசியில் பணம் இருக்குது, இந்த பணமாவது கொடுக்குறோம் போராட்டத்துக்கு பயன்படும்னு கேட்டிருக்காரு. ஈழ போராட்டத்துக்கு இந்த பணமாவது பயன்படும்.
ஓஹோ ஓஹோ
அதை கூட தலைவர் பிரபாகரன் மறுத்திருக்காரு.
ஓ இப்போ க
அதெல்லாம் செய்திகள் உண்மை. இதெல்லாம் போலீஸுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த செய்தியெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் இந்த கண் ஆப்ரேஷன், இலங்கைக்கு தப்பிக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணார்.
தெரிஞ்சிருக்கு. இந்த கதையெல்லாம் ஜோடிக்கிறது.
இந்த கதையெல்லாம் அவர் என்ன முயற்சி பண்ணாரோ கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கணும்.
ம்.
அதுக்காக இந்த கதையை உருவாக்கியிருக்காங்க.
இப்போ உங்கள்
ஆனால் உயிரோடு பிடிச்சி சித்திரவதை பண்ணி பக்கத்துல இருந்து சுட்டு தான் கொண்டு இருக்காங்க.
பக்கத்தில் சுட்டதுங்கிறது தெரியும், சித்திரவதை பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், மயக்கமடைய வச்சிருக்கிறாங்க,
பல் சித்திரவதை பண்ணி எலும்பெல்லாம் உடஞ்சிருக்குல்ல, கோவிந்தன் மயக்கம் அடையும். ஏன்னா அவங்கள போய் சுற்றி வளைச்செல்லாம் அவங்க அவ்வளோ புடிகள்லாம் கிடையாது.
பிடிக்கல.
இவங்க போய் இந்த போலீஸு அவங்கள பிடிக்கிற அளவுக்குலாம் அவங்களுக்கு இது கிடையாது. ஏதோ சதி சூழ்ச்சியில தான் வீழ்த்திருக்காங்க.
சரி, சித்திர சித்திரவதை செஞ்சாச்சு, மயக்கமடைய வச்சாச்சு, சித்திரவதை பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் சுட்டும் கொண்டாச்சு.
அவங்க மய விஷம் கொடுத்து கொல்லலை.
அப்புறம் எதுக்கு ஆம்புலன்ஸில் வைக்கணும்? அப்படியே சுட்டதை காட்ட வேண்டியதானே. இங்கே சுட்டு போட்டோன்னா தீர்ந்து போச்சு. ஏன் எதுக்கு?
அதுக்கு தான் இது கதை வேணும் இல்லை. இவங்க அப்படியே பயங்கரமாக ஒரு தோட்டம் இதை உருவாக்கிட்டு இருக்காருல்ல விஜயகுமார். இவ்வளவு கதையெல்லாம் இவ்வளோ புலித்தனமெல்லாம் இருக்கிறவர் அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கிற ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசலை.
போ கேரள கேரளத்தில் ஒரு பழமொழி சொன்னாங்க, போலீஸ்னா பொய் தான் சொல்லும்னு.
அவங்க இறந்த பிறகு புத்தகம் கொண்டாடுறாரு.
அந்த பொய்யை கரெக்டாக ஃபிட்டப் பண்ணணும்னு பார்க்குறாங்களா?
அதை செஞ்சிட்டாங்க.
அதனால தான் பொய் பொய்யாவே.
veerappan விவகாரத்தில் அதை செஞ்சிட்டாங்க.
எனக்கு உங்கள் பேட்டியில் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டாக நான் பார்க்குற விஷயம், கடைசியாக வீரப்பனை நாலாவது முறை நீங்கள் சந்தித்த போது அவர் குழந்த மாதிரி ஆயிட்டாருன்னு சொன்னீங்க. துப்பாக்கி எடுத்துகிட்டு ஓடி ஓடி இப்படி இப்படி தான் பண்ணார், நாகப்பா வந்து இப்படி தான், இது ராஜ்குமார் கடத்தலும் போது இப்படி தான் பண்ணோம், இதெல்லாம் சொன்னாருன்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த இடத்துல வந்து வீரப்பனுடைய அந்த அந்திம காலம் நெருங்கிறது நல்லாவே தெரியுது.
இல்லை என்கிட்ட ஒன்று இப்போ வழக்கமாக அவர் கூட ரொம்ப அவர் பிடிச்சி போச்சுன்னா அவர் பேச ஆரம்பிச்சா விடிய விடிய கூட பேசிட்டு இருப்பார்.
அப்போண்ணா அப்படியா?
அது இயல்பாகவே அவர்கிட்ட அந்த ஒரு குணம்.
ஓஹோ. இல்லை, நாலாவது முறை சந்திக்கும் போது உங்ககிட்ட அவ்வளோ வெளிப்படையாக பேசியிருக்காரு.
வெளிப்படையாக ரொம்ப குழந்த மாதிரி எல்லா விஷயத்துங்களும் பேசினார்.
ஏன்னா கடைசியாக அவரோட கடைசியாக அவரோட ஸ்டோரி முழுசாக உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கிறாரு.
என்கிட்ட முழுசாக சொன்னார்.
ம் சரி, அதுக்கப்புறம் நீங்கள் தேவராஜை பார்க்கும்போதோ இல்லை ஐயன்துரை பார்க்கும்போதோ இதை பற்றி என்ன தான் சொல்கிறாங்க?
இல்லை அதுக்கு பிறகு அந்த பதினெட்டாம் தேதி veerappan கொல்லப்பட்டதா செய்தி இருக்கு இல்லைங்க.
சந்திப்பே இல்லையா? ம்
அப்போயே ஒரு நாலு மணி விடியகால் நாலு மணிக்கு ஒரு புலவர் கலிபெருமாள் தான் எனக்கு முதல்ல ஃபோன் பண்ணி தலைவரை கொன்னுட்டாங்க அப்படின்னாரு.
ம் ம் ம்
என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் டிவி பாருங்க அப்படின்னாரு.
ம்
டிவி ஆன் பண்ணி பார்த்தா செய்தி ஓடிட்டுருக்கு.
ம்
அப்புறம் சொன்னார், நான் வரேன் காலையில் புறப்பட்டு தருமபுரி வரேன்னாரு.
ம் ம்
சரி வாங்க, ஏன்னா நானும் போயிட்டேன். அங்கே போயிட்டு veerappanaar உடல் வந்து அங்கே மருத்துவமனையில் இருக்கும்போது அஞ்சலி செலுத்திட்டு அவர் வரோம்.
ம்
இங்கே லோக்கலில் இருக்க கியூ பிரான்ச் ஆளுங்கெல்லாம் என்ன கேட்டாங்க, இவர் அடையாளம் தெரியல, அப்புறம் ஒரு கருவி பெருமாள் அடையாளம் தெரியல, இங்கே இருக்கவனுக்கு தெரியாது.
ம் ம் ம்
அப்போ இவர் யாருன்னாங்க, எங்கள் அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டான். வந்துட்டு வெளியே இருக்கும்போது சுந்தரமூர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம்
என்னங்க நடந்தது, என்ன என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியுமா, என்ன தகவல் என்ன இருக்கா அப்படின்னாரு. இல்லைங்க, நாங்கள் நாலாம் தேதி சந்திச்சதுக்கு பிறகு எனக்கு தொடர்பு இல்லை அப்படின்னும்.
ம்
சரி அப்புறம் உங்களுக்கு என்ன தகவல் இருக்கா, நீங்கள் எப்போ பார்த்தீங்க அப்படின்றத கேட்டோம். அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து கடைசியாக ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் அவர் பார்க்குறதுக்காக ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க.
ம்.
அங்கே போயிருந்தேன்.
ம்.
அங்கே போனால் அவங்க இல்லை, ஒரு கடிதம் மட்டும் ஒரு கல்லில் வச்சு ஒரு அவங்க சொல்லியிருந்த இடத்துல ஒரு கடிதம் வச்சுருந்தாங்க.
ம்.
நாங்கள் வெளியே போகிறோம், ஒரு ரெண்டு மாதம் கழித்து மீண்டு வருவோம், வந்துட்டு உங்களை தொடர்பு எடுக்கிறேன்ட்டு அதில் எழுதியிருந்தது.
யாருக்கிட்ட இது லெட்ரு யார் எடுத்தது?
இது சுந்தரமூர்த்தி இவர் அங்கே போகிறாரு.
சுந்தரமூர்த்தி தான் எடுத்தது.
அது ஒரு வர சொன்ன இடத்த நாளில் அவங்க இல்லை, அதை இவங்களை தவிர்க்கிறாங்க.
ஓஹோ! ம்.
அவங்க இவங்க கிட்டேருந்து விலகிறது வேண்டான்ட்டு.
ம், ம். வேண்டான்னு.
அப்போ இந்த கடிதம் மட்டும் தான் இருந்தன்ற செய்தியை அவர் என்கிட்ட சொன்னார். அதை இப்போ விவேக்கும் அவர் சுந்தரமூர்த்தி சேர்ந்து போட்டிருக்கிற அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓஹோ!
இந்த மாதிரி போனோம், அந்த கடிதம் இருந்தது, அதுக்கு பிறகு எங்களுக்கு தொடர்பு இல்லைன்றதை அவரு சொன்னார். ஆனால் உண்மை அதுதான், அவங்க தொடர்பு இல்லை, இறுதிகளில் அவர் தொடர்பு இல்லை, அது உறுதியாக சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
தொடர்பு இல்லை
ஆனா உங்களுக்கு இதுல தே அவங்ககிட்ட திரும்ப அதை கேட்கணும், இதை பத்தி விசாரிக்கணுங்கிற அந்த ஆர்வமெல்லாம் இல்லையா?
இல்லை ஆர்வம் இருந்தது. நம்ம கேட்டால் தான் இந்த தகவல் தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தான் நாங்கள் நாலாம் தேதி வரையும் போனோன்றது, இது பதிமூணாம் தேதி அக்டோபர் பதிமூணு அப்போ போனோன்றது, அப்புறம் இந்த வெள்ளைத்துறை கூட்டிட்டு போன செய்தி, இப்போ புது செய்திகள் அவரே நிறைய சொல்கிறாரு, நிறைய சொல்கிறாரு.
ம்ஹ்ம். ம், ம். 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 நிறைய சொல்றாரு. ஓஹோ! இப்போ இதுல நீங்க பார்த்த இதுல முத்துலட்சுமிய இவர் சார்ந்த கூட்டாளிகளை யாரையாவது சந்திச்சிருக்கிறீங்களா?
முத்துலட்சுமி இப்போ அண்மையில் கூட ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கும்போது பேசணும், என்ன தெரியுதுங்களான்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க.
ம். ம்.
அதுக்கு மேலே எதுவும் பேசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஒரு முக்கியமான இடத்துல கூட்டத்தில் இருந்தோம்.
அதுக்கு மேல எதுவும் இல்லை. ஓஹோ! சரி, சரி.
என்ன தெரியுது எனக்கு செய்திகள்லாம் தெரிஞ்சிருக்காங்க, பார்த்தோம் பேசிக்கணும்.
ம்ஹ்ம். ஓ! நீங்க வந்து யூகிக்கிறது இப்படித்தான் சித்திரவதை பண்ணி கொல்லப்பட்டார் வீரப்பன்னு இங்க ஒன்று யூகி இன்னும் பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. இதில் புதுசாக விதவிதமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏதாவது உங்கள் காதுக்கு வந்ததா?
இல்லை இது இப்போ புதுசாக பரோட்டாவில் வந்து சைனடு கலந்துட்டாங்க அப்படின்றலாம் இப்போ கதை, அதாவது ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க.
பொராட்டாவில் வந்துருச்சு. கதை சொல்கிறாங்க. இப்போ இருபது வருஷம் இருபத்தி ஒரு வருஷம் கழிஞ்சு இன்னும் veerappan வந்து பேசப்படுறதுக்கு காரணம் எத்தனையோ மாவோயிஸ்ட்டுக இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பேசப்படாத அளவு veerappan இன்னும் பேசப்பட்டிருக்கிறதுக்கு என்னதான் காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் மக்களை நேசித்தார், மக்களுக்காக நின்றார்.
ம். எப்படி?
அவர் எந்த இடத்துலையும் அவருக்கான இதாக ப பண்ணிக்கல. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் மக்களுக்கு எதிராக இருந்தவங்கள தான் கொண்டு இருக்கார்.
ம்.
மக்களுக்கு ஏன்னா முப்பத்தாறு வருஷம் இல்லை அவர் தப்பிச்சிருக்க முடியாது. காட்டுக்குள்ளே அவருக்கு தேவையானதெல்லாம் போதுன்னா மக்கள் தான் எல்லாம் செஞ்சான்.
ம்.
கடுமையான அடக்குமுறை, அதிரடிப்படையோட இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
எவ்வளோ மோசம், மனித தன்மையே இல்லாமல் மிருக மாதிரி நடந்துக்கிற சம்பவங்கள்லாம் இருக்குது. கஸ்டடினா இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாவே நாம் சட்டவிரோத காவல்னு சொல்லிட்டு எல்லாமே நீ மனித உரிமை அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள் குரல் எழுப்புகிறோம். ஆனால் veerappan வழக்கில் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் சட்டவிரோத காவலில் வச்சுருந்துருக்காங்க.
அந்த தடாவில் இந்த இருபத்தி ரெண்டு பேர்லாம் எட்டு மாதம் பத்து மாதம் இருந்திருக்காங்க.
ம்.
இல்லீகல் கஸ்டடியிலே வச்சு இருந்திருக்காங்க.
ஆமாம்.
அது சாட்சிகளாக இருக்காங்க, எல்லாமே என்றைக்கும் இருக்காங்க.
கடைசி வரைக்கும் இன்னைக்கு இருக்காங்க.
அதே மாதிரி அந்த அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சதாசேவ கமிஷன் பரிந்துரை பண்ண அந்த நிவாரணம் இருக்குது பாருங்கள், அது கூட ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான்.
ம்.
இந்த எட்டு மாதம் ஒரு வருஷம் மூணு வருஷம் சட்டவிரோத காவலில் இருந்து பல ஆண்டுகள் சிறையில் இருந்து தடா சிறையில் இருந்து ப பல சித்திரவதைகளை அனுபவித்து அப்படி இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த நிவாரணம் கிடைக்கல. அதிரடிப்படையால் கொல்லப்பட்டவங்க, அதிரடிப்படையும் நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் பத்திரிகையாளர் முறையில் பிடிச்சி போய் கேம்பில் வச்சுருப்பாங்க, அதிரடிப்படை முகாமில் வச்சுருப்பாங்க. veerappan அங்கே யாருன்னா ரெண்டு பேரும் சுட்டாருன்னா இவங்களுக்கு நாலு பேரை கொண்டு போய் அந்த சீருடையை போட்டு veerappan குழு போட்டிருக்க அந்த சீருடையை போட்டு சுட்டு veerappan ஆளுங்களுக்கு எங்களுக்கு மோதல் நடந்துட்டு கணக்கு கட்டு போவாங்க.
காட்டிடணும்,
அவ்வளோ மோசமெல்லாம் நிறைய பேர் சித்திரவதை முகாமில் கொல்லப்பட்டவங்களாக இருக்காங்க. அந்த குடும்பங்களுக்கெல்லாம் இதுவரையும் நிவாரணம் கொடுக்கல. அந்த மக்கள்லாம் கணக்கெடுத்து தமிழ்நாடு அரசு ஏதாவது அவங்களுக்கெல்லாம் நிறைய பாதிச்சிருக்காங்க.
கொடுக்கணும். ம்.
அவங்க சதாசேவா கமிஷனில் வந்து சாட்சி சாட்சி அளித்து ஒரு குறிப்பிட்ட பிறகு தான் அந்த நிவாரணம் கிடைச்சிருக்கு. இதை வந்து கணக்கெடுத்து உண்மையாகவே இல்லை யாரெல்லாம் பாதிச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது குறைந்தபட்ச ஒரு நீதி தீ தீர்வையாவது செய்யணும்.
இப்போது உங்ககிட்ட வந்து ஒன்று கலிய பெருமாளுடைய வாழ்க்கை, அடுத்தது மாவோயிஸ்டுகளுடைய இது, தமிழ் தேசியம் குறித்த பல்வேறு பார்வைகள் இதெல்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணணும்னு வந்தேன். அதில் veerappan விஷயத்தில் மட்டும் ஒரு புதிய வெளிச்சம் கிடைக்கிறதுக்கான ஒரு பாதைக்குள்ளே வந்திருக்கிறீங்க. ஆனாலும் veerappan இறந்தது வந்து இன்னும் அது எப்படி அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது.
இல்லை ஒரு நெருக்கத்துக்கு வந்துட்டோம், பக்கம் நெருங்கிட்டோம். பதிமூணாம் தேதி அல்லது அது பக்கம்ன்ற அளவுக்கு வந்துட்டோம். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளில் என்ன நடந்துச்சு என்றது தான் அன்றைக்கி மர்மமாக இருக்கிற விஷயமே.
அதுதான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ அந்த இடம் வந்து என்னுடைய பார்வை, உங்களோட பார்வை சித்திரவதை பண்ணி இப்படி பண்ணாங்கங்கிறது. நான் அந்த கடைசியாக அந்த என்கவுண்டர் சமயம் நடந்த என்கவுண்டர், அந்த veerappan கொல்லப்பட்ட சமயம் நடந்த செய்தி பத்திரிகைகளை எல்லாம் எடுத்து பார்த்தா, நான் உதாரணத்துக்கு சொல்கிறது பிரியா மாதிரி.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கூட அந்த மாவோயிஸ்ட் மக்கள் இதுக்குழு தொடர்புன்றது veerappan இறந்த ரெண்டு ஒரு நாளில் ஒரு பத்திரிகையில் ஒரு சின்ன பாக்ஸ் செய்தி வந்தது, veerappan மாவோயிஸ்டுகள் தொடர்புன்ட்டு.
ம் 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 ம்
எனக்கு நல்லா நினைவு இருக்குது. அப்போ எல்லா செய்திகளுமே காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கு. அது இல்லாமல் கோவிந்தன் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கணக்கு எழுதுவார். இப்போ என்கிட்ட ஒரு யூனிஃபார்ம் தைச்சுன்னு வரதுக்கு பணம் கொடுக்குறாங்க, அது டார்ச் அடித்து அந்த இரவுலேயே எழுதிடுவார்.
ம் சரி, எழுதுவார் உடனுக்குடனே.
அவர் பாக்கெட்டில் நோட்டு வச்சு அக்கௌண்ட் நோட் மாதிரி ஒன்று இருக்கும்.
ஓஹோ.
இது எல்லாமே மாட்டிருக்கு காவல்துறைக்கு. அவங்க கொல்ல பிடிச்ச பிறகு காவல்துறையில் மாட்டிருக்கு. அது எல்லா தொடர்புகளும் அவங்களுக்கு தெரியும்.
ம் ம். இல்லை, அது ஒரு வகை. எல்லா தொடர்பும் அவங்களுக்கு தெரியுங்கிறத விட தனக்கு தெரிஞ்சதை அல்லது தனக்கு விரும்பினதை பத்திரிகைகளுக்கு கொடுத்து செய்திகளாக போட்டுக்கிறதும் தெரியும் அவங்களுக்கு.
ஆ அது அது அப்படியா அது செய்தி அதுதான் அது காவல்துறையோட வழக்கமான நடவடிக்கை தான்.
அதனால் அதனால தான் நம்ம உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
காவல்துறை வழக்கமான நடவடிக்கை தான்.
அவங்கக்கிட்ட பேசுகிறது போலீஸ் செய்தியாகவே தான் முடியாது. எஃப்ஐஆர் பார்த்து எழுதிக்கலாம்.
இந்த செய்தி தினத்தந்திலே தான் நான் அப்போ படிச்சிருக்கேன்.
ம்
ஒரு ரெண்டு veerappan கொல்லப்பட்ட ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்குள்ளார அந்த செய்தி வந்தது.
ம் ம்
அப்போ அப்பயே அது தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கெல்லாம்,
அப்போ அந்த காலகட்டத்து பத்திரிகையில் அந்த கரெக்டாக அந்த ஒரு வார காலத்தில் வந்த செய்திகள் அல்லது ஒரு மாத காலத்தில் வந்த செய்திகளை தொகுத்து எடுத்து ஒவ்வொரு இண்டு இணுக்கு விசாரித்தோம்னாவே ஏறத்தாழ veerappan எப்படி கொல்லப்பட்டாருன்னு தெரிஞ்சிடும்.
அது தெரிஞ்சிடும். ஏறத்தாழ ரெண்டு மூணு நாள் வரையும் போயிட்டோம்.
ஆமாம், ரெண்டு நாளில் என்ன நடந்ததுங்கிறத பார்க்கணும்.
இப்போ அந்த ரெண்டு நாளில் என்ன நடந்துச்சுன்ற
இருந்தாலும் வாசகர்களுக்கு வந்து அது வியூவர்ஸுக்கு எங்களுக்கு வந்து veerappan எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஒரே தான், வேற எதுவுமே இல்லை. அவர் கொல்லப்படலை அப்படிங்கிறது.
இல்லை, விஜயகுமார் சொல்கிறது ஒரு ஒரு விஷயம் உண்மைங்க. கொல்ல போலீஸ் தான் கொன்னாங்கன்றதை, ஆனால் பிடிச்சது போலீஸ் இல்லை, போய் பிடிச்சது போலீஸ் கிடையாது.
பிடிச்சது போலீஸ் இல்லை, இல்லை பிடிச்சி கொன்று போலீஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை, உயிரோட தான் அவங்க கொன்று கொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏதோ மயக்கடை வச்சு இவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. மயக்கடைஞ்ச பிறகு இவங்க போலீஸ் எடுக்கிறாங்க.
ம் ஓ
அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு, ஏன்னா அன்றைக்கி இந்த அம்மா ஜெயலலிதா இருக்காங்களே, அவங்க தன் தகவல் போயிருக்கும், அவங்க கவனத்துக்கு போகாமெல்லாம்.
இல்லை, அந்த அம்மாவுக்கு போயிருச்சு, கலைஞருக்கு போயிருச்சு, எல்லாம் போன பிறகு தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்கங்கிறது.
அதான் முதல்ல விஜயகுமார் சொல்கிறத பார்த்தீங்களா, அவர் நீங்கள் முதல்வராக இருந்தவங்க போன் எடுக்கலன்றதுனால அடுத்து எதிர்கட்சி தலைவர் வந்து கலைஞருக்கு சொல்கிறாரு. முதல் செய்தி கலைஞருக்கு தான் போனதுன்றதையும் சொல்கிறார், அவரே சொல்கிறார், இறந்த பிறந்தாலும் சொல்கிறார், தைரியமாக சொல்கிறார்.
ம் அதையும் சொல்கிறாரு. அது ஜெயலலிதா இறந்த பிறகு தான் சொல்கிறாரு. அந்த veerappan இறந்த பிறகு அவன் வேணும் பேச
ஏன்னா ஜெயலலிதா பொறுத்தவரையும் பார்த்தீங்களா, இந்த மனித உரிமை மீறல் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்களா, அது வாச்சாத்தியாக இருக்கட்டும், அங்கே அதிரடிப்படை அட்டூழியமாக இருக்கட்டும், சின்னாம்பதி, இது எல்லாமே, அந்த சிதம்பரம் பத்மினி வழக்கு, இந்த மாதிரி பெண்கள் மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ரொம்ப மோசமானது.
ஆட்சியில் தான்.
அவங்கள இரும்பு மங்கைன்னு சொல்லுவாங்க. உண்மையாக அது பொருந்தும் அவங்களுக்கு.
ம்
ஈவு இறக்கம் இல்லாமல் பெண்கள், ஒரு பெண் அதிகாரத்தில் இருக்கிற நேரத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு இல்லைன்னாலும் பரவாயில்ல, பெண்கள் மிக கொடூரமாக வன்கொடுமைகள் பூரா அவங்க ஆட்சியில் மிக கொடூரமாக நடந்திருக்கு.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பூரா அவங்க ஆட்சியில் தான் நடந்தது. ம்
பத்மினி, சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு கொலை, இங்கே வாச்சாத்தி, சின்னாம்பதி, வா veerappan தேடுதல் வேட்டை, அட்டுழி இது படையோட அராஜகம், இது எல்லாமே அவங்க காலத்தில் நடந்தது தான்.
சின்னாம்பதி, நம்ம veerappan இது ஏறிய தேடுதல் வேட்டையில் நடந்தது எல்லாமே.
அது உண்மையிலே அவங்களுக்கு அந்த இரும்பு மங்கைன்ற ப பட்டம் பொருந்தும். ஆனால் மனசாட்சி எல்லாமே இவ்வளவு நடந்து அதை அனுமதிச்சிருக்காங்க பாருங்கள்.
ம் சரி, இன்னும் வீரப்பனோட விஷயங்களோட இந்த வாச்சாத்தி விஷயத்தில் ஈடுபட்டு இருந்திருக்கீங்க.
அவங்க உண்மையிலே இரும்பு மங்கை தான்.
அதை அடுத்த ஒரு சந்திப்பில் நம்ம சந்தித்து பேசுவோம். இது
நான் நேரடியாக அதில் செயலாற்றல்னாலும் அது அந் அந்த நடவடிக்கையில் க கூர்ந்து கவனம் பார்வையாளராக, ஏன்னா அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்த ஒரு போராட்டம், அது அவங்களோட அவங்க அவங்க எடுத்தது.
உள்ளே போயிருக்கீங்க இல்லையா? இல்லை
நம்ம நேரடியாக அதில் இல்லைன்னாலும் அந்த போராட்டங்கள், அந்த மக்கள் என்ன அதெல்லாம் நம்ம தீர்ப்பு வரையுமே இன்றைய வரையும் அவங்களோட தொடர்பில் இருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் வாச்சாத்தியில் வந்து நான் உங்களோட காணொலியில் பார்த்தது அவங்கள விட நீங்கள் நல்லா கொஞ்சம் டெப்த்தாக சொல்கிறீங்கிறது தான். அவங்க சில விஷயங்களை சொல்லாமல் விடலாம், சொல்கிறத மாற்றி கூட சொல்லலாம். அவங்க எடுத்தாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
பேசுவோம் சார், இன்னும் தெளிவாக வாச்சாத்தி வந்து நிறையவே பேசுவோம்.
நிறையா பேசலாம், நிறையா நிறையா பேசலாம்.
ஏன்னா அந்த கிராமத்துக்கு போவோம், அந்த மக்களை பார்ப்போம், அங்கே இருக்கிற சூழல் என்னன்னு பாருங்கள்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த மக்களுடைய உணர்வுகளோட. ம்
உண்மையிலேயே இன்றைக்கும் அந்த மக்கள் இன்னொரு பக்கம் கோவம், பெரிய கோபத்தில் இருக்காங்க.
ம்.
நாமளே போனால் கூட நம்மளை விரட்டுவாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த பதினெட்டு பேருக்கு தான் பாதிச்சதா நிவாரணம் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு ஊரே பாதிச்சது, அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாதிச்சிருக்கிறோம், ஒவ்வொரு குடும்பம் பாதிச்சிருக்கு.
ம். ம். ம்.
வீடுகளை இழந்தோம், வீடெல்லாம் அடித்து நொறுக்குனாங்க, உடைமைகளை இழந்தோம், எங்களை சித்திரவதை பண்ணாங்க, சிறைப்படுத்தின பொய் பொய் வழக்கில் சிறைப்படுத்தினாங்க, எங்கள் வாழ்க்கை நிர்மூலமானது, ஆனால் எங்களுக்கெல்லாம் எதுவுமே செய்யலை அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு இன்னைய வரைக்கும் யார் போனாலும் அந்த கோபத்தை காட்டுறாங்க.
ம். ம். ம்.
அந்த இது இருக்குது. அதை பற்றி விரிவாக பேசுவோம், அந்த மக்கள்கிட்ட போவோம், சந்திப்போம்.
நம்ம நேரில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
அவங்களோட நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.